வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கத்திரிக்காயில் 4 வெரைட்டி டிஷ்ஷு செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு 3 பெரிய கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு கத்திரிக்காய் நீள நீளமாக கட் பண்ணி அதை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து மசாலா நல்லா உள்ளே இறங்கணுன்றதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப டீப்பாக இல்லாமல் மேலாக்க கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் கொஞ்சமாக உப்பும் ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸும் 2 டீஸ்பூன் எண்ணெயும் 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் 1 டீஸ்பூன் ரவையும் சேர்த்துக்கலாம். ரவை வந்து கிறிஸ்பியாக வரத்துக்கோசரம் 1 டீஸ்பூன் இப்போ நம்ம பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கத்திரிக்காயில் தடவி எடுத்துக்கலாம். இதெல்லாம் இப்போ நம்ம கத்திரிக்காயில் நல்லா தடவி எடுத்துடலாம். இதை தடவி எடுத்து ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ ஊறுந்து எடுத்து நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம சுவையான கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிஷ்ஷுக்கு போயிடலாம். அதுக்கு கொஞ்சம் ஒரு பேனில் ட்ரை ரோஸ்ட்டுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுடலாம். வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு. இப்போ இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பேனில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் 10 பல்லு பூண்டும் போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்ததும் இப்போ இன்னொரு பேனில் வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து துண்டு துண்டாக நறுக்கி வச்சு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ அதில் நம்ம வறுத்து வச்ச கருவேப்பிலையும் பூண்டையும் சேர்த்து வதக்கிட்டு நல்லா வதக்கணும். இப்போ அதை ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளா அரைஞ்சிருச்சு இது மிக்சியில். அப்புறம் நம்ம இப்போ வந்து இன்னொரு பேனில் வந்துட்டு நம்ம கடுகும் வெந்தயமும் சேர்த்து வதக்கிட்டு இப்போ அதில் நம்ம ஒரு ஸ்பூன் மிளகா பொடியும் சேர்த்து நல்லா கலர் வர்றதுன்னு வதக்கிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்ச கத்திரிக்காய் விழுதியும் போட்டுடலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் வாய்வுன்றதுனால கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நம்ம தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பும் சேர்த்தாச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் லெமன் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துக்கணும், புளி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சூடுன்றதுனால லெமன் சேர்த்துருக்குறேன் நான். இப்போ அதில் நம்ம கடுகு, மிளகு, ஜீரகம், வெந்தயம் அரைச்சி வச்ச பவுட்ரையும் அதில் கொட்டிடலாம். இப்போ ஒரு க்யூபு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன் நான். உங்களுக்கு வேணும்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் திரண்டு வந்து சுருண்டு வந்துருச்சு. இதை நம்ம கத்திரிக்காய் சட்னின்னு சொல்லலாம், ஊறுகானும் சொல்லலாம், கத்திரிக்காய் தொக்கும் சொல்லலாம். ரொம்ப சுவையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ நம்ம அடுத்த டிஷ்ஷுக்கு போயிடலாம். இப்போ நல்லா ஒரு பெரிய கத்திரிக்காய் எடுத்து நம்ம சுட்டுக்கலாம் கூட கேஸில். ஆனால் நான் ஏர் ஃப்ரையரில் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கூடவே தக்காளி மேலே பச்சை மிளகாவும் போட்டு சுட்டுருக்கலாம், நான் மறந்துட்டேன். அதனால ஒரு கத்திரிக்காய் போட்டு சுட்டு எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா சுட்டுடுச்சு, தோல் உறிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு தக்காளியும் 2 பச்சை மிளகாவும் போட்டு சுட்டுடலாம் அதில்.
இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம மேல் தோலை பிரித்து எடுத்துடலாம். இப்போ இது நல்லா பிரித்து எடுத்தாச்சு மேல் தோலை. இப்போ 2 பச்சை மிளகா, அந்த தக்காளி இது மேல் தோலையும் பிரித்து போட்டாச்சு. இப்போ நல்லா இதை ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து ஸ்மாஷ் பண்ணி எடுத்துகிட்டு பிறகு கொஞ்சம் கொத்தமல்லி தழையை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு வெங்காயமும் பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். அப்புறம் உப்பு போட்டு தேவையான உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்தால் இது ரொட்டிக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். உடனே செஞ்சிடலாம், டேஸ்டியாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு டிஷ்ஷுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லாத்துக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் அவ்வளோ சுவையாக இருக்கும். அதில் கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு தாளிச்சிடலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே கத்திரிக்காய் நல்லா வறுத்து வச்சதுனால அதில் கொஞ்சம் காரம் இருக்கும். இப்போ அது ஒரு க்யூபு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிடுச்சுது. இதில் வந்து நல்லா பீட் பண்ணி வச்ச ஒரு 100 ml தயிரை போட்டு பீட் பண்ணிட்டா நமக்கு வறுத்து வச்ச கத்திரிக்காய் மேலே ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்ம பானிபூரி சாப்பிட்ற மசாலா மாதிரியே இருக்கும். தஹி பானிபூரி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட் தான். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப healthy சுவையான கத்திரிக்காய் சாட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும்.